ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான ஷவர்மா வீட்லேயே ஹைஜீனிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஷவர்மா ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் 500 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் கறி மசாலா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கலந்துட்டு அடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூடான எண்ணெயில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். அடிக்கடி சிக்கனை இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம மைனஸ் செய்கிறதுக்காக 3 முட்டையோட வெள்ளைக்கரு, ஒரு 10-15 மிளகு, 8 பல் பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு புளிப்புக்காக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துட்டா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மைனஸ் ரெடி. அடுத்து சேலட்காக ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கொடமிளகாய், ஒரு கப் கேரட் சேர்த்துட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கனை குட்டி குட்டியாக உதிர்த்து விட்டு வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பு, பெப்பர் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மைதா மாவில் ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா பசஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரொட்டியாக சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்ஸை இது இந்த ரொட்டி கூட நல்லா ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஷவர்மா ரெடி.